Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம் என்பது மண், அதில் நீர், காற்று. ஆகாயம் என்பது கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாத மிக பெரிய ஒரு வெட்ட வெளி. இந்த நான்கு பூதங்களின் துணையோடு கிடைப்பது நெருப்பு என்ற ஐந்தாவது பூதமாகும். நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்பது தனித்தனியான பூதங்கள். பஞ்சபூதங்களிலேயே ஐந்து பூதங்களையும் உள்ளடக்கியது நெருப்பு. நெருப்புக்கு நிலம் சார்ந்த பொருட்கள் தேவை. நெருப்பு குளிர்ந்தால் நீர். நெருப்பு எரிவதற்கு காற்றும் வெட்டவெளியான ஆகாயமும் தேவை. பஞ்சபூதங்களிலேயே ஆகாயம்தான் பெரிய பூதம். ஆகாயம்தான் பெரிய பூதம் என்றாலும் ஐந்து பூதங்களையும் உள்ளடக்கிய நெருப்பே பெரியதாக கருதப்படுகிறது. நெருப்பினை எவராலும் கலங்கப்படுத்த இயலாது. மற்ற பூதங்களை சுலபமாக கலங்கப்படுத்திவிட முடியும். பஞ்சபூதங்களில் முதலாவதும் முக்கியமானதும் மற்றும் கலங்கப்படுத்த இயலாததும் கலங்கமற்றதுமான அக்னி தேவனை, சூரிய பகவானின் மந்திரத்தினை நாளை சங்கராந்தியில் ஜெபித்து சூரிய பகவானின் அருளை பெறுவோம். தீயினுள் தீயாய் தீநடு தீயாய் உள்ளவரே வந்தருள்க. தீயின் நிலைநடு நிலையெல்லாம் அளவி உள்ளவரே வந்தருள்க. தீயினிற் சூட்டியல் சேர்தர செலவியலை அமைத்தவரே வந்தருள்க. தீயிடை ஒளியே திகழுற பலவும் படைத்தவரே வந்தருள்க. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலையெல்லாம் அமைத்தவரே வந்தருள்க. தீயிடை மூவியல் செறிவித்து அதிர்பலவும் படைத்தவரே வந்தருள்க. தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் பற்பலவாய் அமைத்தவரே வந்தருள்க. தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பலவும் அமைத்தவரே வந்தருள்க. தீயிடை நிலைப்பல திகழ் செயல் பல பயன்களையும் படைத்தவரே வந்தருள்க. தீயினிற் பக்குவம் சேர்குணம் இயற்குணங்களையும் அமைத்தவரே வந்தருள்க. தீயியல் பல பல செறித்ததிர் பலவும் படைத்தவரே வந்தருள்க. தீயிடை சித்துகள் செப்புறும் அனைத்தும் அமைத்தவரே வந்தருள்க. தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பலவும் படைத்தவரே வந்தருள்க. சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத்.